ஸ்ரீவைகுண்ட தொகுதியிலேருந்து ஒரு சின்ன கிராமத்தில் பேட்மாநகரத்துலேருந்து வந்த பிள்ளைய வந்து போன வருஷம் விஜய் சார் எடுத்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாக ஃபஸ்ட்டு மூணு தடவை மூணு பேருக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதே விஜய் சாரை மீட் பண்ணணும்னு சொல்லி நாங்களும் கஷ்டப்பட்டு படித்து இப்போ எங்களையும் கூட்டு போகிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தன்சிலா, என் பேர் தன்சிலா.
என் பேர் வந்து பிரியதர்ஷினி. நான் திருச்செந்தூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நாளைக்கு இந்த நேரத்தில் நாங்கள் விஜய் சந்திக்க போகிறோம். நல்ல மார்க் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நான் இப்போ பிஏ ஹிஸ்ட்ரி எடுத்திருக்கேன் காலேஜில். இதே மாதிரி நான் நல்லா படித்து நாட்டுக்கு நல்லா சேவை பண்ண போகிறேன். Thank you.
என்னோட நேம் வந்து அழகு சிவ சங்கரேஸ்வரி. நான் சாத்தான்குளத்தில் டிஎன்டி ஆரம்ப புலமாடன் செட்டியார் ஸ்கூலில் 10th standard படிக்கேன். ஸ்கூல் ஃபஸ்ட்டு மார்க் 493 மார்க் எடுத்திருக்கேன். கடந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் விஜய் அண்ணா அவர்கள் வந்து முதல் 3 மதிப்பெண் பெற்றவங்களுக்கு தொகுதி வாரியாக பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி அவங்க கையால் ப்ரைஸ் வாங்கணும், பாராட்டு வாங்கணுங்கிறதுக்காண்டி இந்த வருஷம் நல்லா படித்து நிறைய மார்க் எடுத்து விஜய் அண்ணாவை பார்க்குறதுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக எங்களை கூட்டு போகிறாங்க. அவங்களே கூட்டு போய் உணவுலாம் வழங்கி நல்லபடியாக விஜய் அண்ணாவை பார்க்க வச்சு கூட்டு வருவாங்க. குடும்பத்தோடு போகிறதுக்கு நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். Thank you.